இது வந்து என்னென்னா, இப்போது surcharge வந்து நார்மல் ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் the ஆக்டில் வந்து கேல்குலேட் பண்ணால் எப்படி? இது வரைக்கும் பார்த்தது வந்து இண்டிவிஜுவல், ஹெச்யூஎஃப், ஏஓபி, பிஓஐ, ஏஜிபிக்கு மட்டும்தான். அதே மாதிரி இப்போ அதே 5%க்கு மட்டும் நார்மல் ப்ரொவிஷனில் வந்து surcharge வந்து எப்படி எந்த ஸ்லாபில் எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேவா? அதே தான் சேம் இவங்களுக்கு வந்து என்னென்னா 50 lakhsக்கு மேலே, அதே மாதிரி லெஸ் தென் 1 crore தான். சேம் நம்ம டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் பார்த்த மாதிரி தான். சேம் அதே 5%க்கு தான் இங்கேயும் பார்க்குறோம். ஓகேவா? இப்போது இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்லாபு எப்படி வருது, என்னென்ன இன்கம் வருதுன்னு பார்க்கலாம். Okay, first total income including dividend income and capital gain. Okay, அதே மாதிரி 111A, 112, 112A அது வந்து எல்லாம் சேர்த்து இவங்களுக்கு வந்து 50 lakhsலேருந்து 1 crore வரைக்கும் வந்துச்சுன்னா சேம் 10% தான். எப்படி டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் வந்து 10% சார்ஜ் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் 10% தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, அதில் வந்து என்ன பண்ணுன்னா, இப்போது ஸ்பெஷல் டேக்ஸ் எது எதுக்கு அப்ளிகபிள் ஆகுமோ, ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம், அதுக்கு வந்து ஸ்பெஷல் டேக்ஸில் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு டேக்ஸ் ஆன் total income ஆயிரும். அந்த டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கமில் தான் surcharge வந்து டேக்ஸ் பண்ணணும். ஸோ அது வந்து எவ்வளோ வரும்? ஒரு 10%. ஏன்னா 50 lakhsலேருந்து 1 க்ரோருக்கு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு, இங்கே டோட்டல் இன்கம் எவ்வளோ வருது? 90 lakh. ஸோ 90 லேக்னா above 50 lakhs but less than or equal to 1 crore. ஒரு கோடிக்கு கீழே இருக்குது. ஓகே, 50 லட்சத்துக்கு மேலே இருக்குது, ஆனால் ஒரு கோடிக்கு கீழே இருக்குது. அதனால இங்கே வந்து 10% வந்து சார்ஜ் பண்ணணும். இதுக்கு டேக்ஸ் ஆன் total இன்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் surcharge வந்து டேக்ஸ் பண்ணணும். எப்படி நாங்கள் வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போது செகண்ட் ஸ்லாப் என்ன? அதே தான், above 1 crore but less than or equal to 2 crore. ஒரு கோடிக்கு மேலே 2 கோடி வரைக்கும். ஓகேவா? 2 கோடி இல்லை 2 கோடி வரைக்கும். ஸோ இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? Total income including dividend income and capital gain. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் இன்கமையும் சேர்த்து அவங்களுக்கு 1 க்ரோர்லேருந்து 2 crore வரைக்கும் டோட்டல் இன்கம் வந்துச்சுன்னா அப்போது surcharge வந்து 15% வந்து சார்ஜ் பண்ணணும். ஓகேவா? இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? எப்படி டோட்டல் இன்கம் கேல்குலேட் பண்ணியிருக்காங்க? dividend income, capital gain மூணுத்தையும் போட்டிருக்காங்க. அதர் இன்கம் 50 lakh போட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக ஆட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1 crore 90 lakh. இப்போது 1 crore வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் இங்கே 1 crore 90 lakh வருது. ஓகே, 1 கோடிக்கு மேலே, ஆனால் 2 கோடி வரைக்கும். அப்போது 1 கோடியே 90 லட்சம் வந்துருச்சு. ஓகே, அப்படிங்கிறப்போ இங்கே வந்து 15% சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கொஷின் எடுத்து நீங்கள் அது ஒரு சம் வந்து சால்வ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணது வந்து என்ன, டோட்டல் இன்கம் இவ்வளோ வருது, ஆனால் எல்லாத்தையும் சேர்த்தா சேர்க்காமலா, அவ்வளோதான் விஷயமே. அந்த ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சம்னாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கேயும் அதே தான். ஸோ including எக்ஸ்க்ளூடிங்கிற வேர்டு வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட். அது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சின்ன மிஸ்டேக்னாலும் அவ்வளோதான். ஓகே, ஸோ இன்க்ளூட் பண்ணுறதுனால எவ்வளோ வருது? 15% வருது எல்லாத்தையும் சேர்த்து. Other income, capital gain, dividend income எல்லாத்தையும் சேர்த்து 1 க்ரோர்லேருந்து 2 crore வரைக்கும் வருது. அதனால 15% சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேவா? இந்த 15% வந்து டேரெக்டாக 1 crore 90 லேக்கில் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. 1 crore 90 lakh first tax calculate பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ டேக்ஸ் வருதோ அதுலேருந்து 15% சார்ஜ் பண்ணுற பேர் தான் surcharge. ஓகே, இப்போ தேர்ட் ஸ்லாப் என்னென்னா 2 க்ரோருக்கு மேலே ஆனால் 5 க்ரோருக்கு கீழே. ஓகே, ஆனால் இது வந்து என்னென்னா excluding கேஸ். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். total income dividend இன்கம்மையும் கேபிட்டல் கெயினையும் விட்டுட்டு பேலன்ஸ் என்ன இன்கம் இருக்கோ அந்த இன்கம் மட்டும் 2 க்ரோருக்கு மேலே 5 க்ரோருக்கு வரைக்கும் இருந்துச்சுன்னா அப்போது எப்படி வந்து surcharge வந்து டேக்ஸ் ஆகும்னா, அந்த 2 க்ரோருக்கு 2 crore to 5 crore வரைக்கும் அதர் இன்கம் மட்டும் எவ்வளோ இங்கே இருக்குது? இங்கே வந்து 3 crore வந்துருச்சு, 3 கோடி. அப்போது அந்த 3 க்ரோருக்கு மட்டும் surcharge வந்து எவ்வளோ வரும்னா 25% வரும். பேலன்ஸ் என்னென்ன இன்கம் இருக்கோ, அதாவது டிவிடெண்ட் capital gain இருக்குன்னா அந்த இன்கம்க்கு வந்து அவங்களுக்கு வந்து 15% வந்து surcharge டேக்ஸ் ஆகும். ஓகேவா? இதுதான். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எக்ஸ்க்ளூடிங்னா dividend income capital கெயினை விட்டுட்டு அவங்களுக்கு பேலன்ஸ் இருக்க இன்கம் மட்டுமே 3 crore இருக்குது இங்கே. அதாவது 2 crore to 5 crore வரைக்கும் இருக்கிற ஸ்லாபில் இது வந்து வந்துருச்சு. அதனால் இங்கே வந்து என்ன ஆகும், 25% வந்து surcharge சார்ஜ் ஆகும். பேலன்ஸ் இருக்கிற இன்கம் வந்து 15%. ஓகேவா? அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. surcharge வந்து எப்படி லெவி பண்ணுறாங்க? 15% on 1 crore 92 lakh. ஓகேவா? 1 கோடியே 92 லட்சத்துக்கு 15% சார்ஜ் பண்ணுறாங்க. பேலன்ஸ் அந்த இன்கம் இருக்குது 3 crore, அது வந்து அது இந்த எக்ஸ்க்ளூட் இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு வர்றதுனால அதர் இன்கம் மட்டுமே அவங்களுக்கு 3 crore வந்துருச்சு. தேர்ஃபோர் அதுக்கு வந்து 25% சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகேவா?
இப்போ ஃபோர்த் கேஸ், இது வந்து என்னென்னா total income dividend இன்கமையும் capital கெயினையும் விட்டுட்டு அவங்களுக்கு வந்து டோட்டல் இன்கமில் பேலன்ஸ் என்ன இன்கம் இருக்கோ அது மட்டுமே 5 க்ரோருக்கு மேலே போச்சுன்னா அவங்களுக்கு surcharge வந்து 37% அப்ளை ஆகும். பேலன்ஸ் அந்த டிவிடெண்டுக்கும் கேபிட்டல் கெயினுக்கும் எல்லாத்தையும் சேர்த்து 15% சார்ஜ் ஆகும். ஓகேவா? ஸோ excluding கேஸ் தான் இங்கேயும் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பார்த்ததும் excluding கேஸ் தான். எக்ஸ்க்ளூடிங்னாலே ரெண்டு ரெண்டு surcharge அப்ளிகபிள் ஆகும். ஓகேவா? இன்க்ளூடிங்னா ஒரே ஒரு surcharge தான் அப்ளிகபிள் ஆகும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, வேறு கன்ஃபியூஷன் வேண்டாம். இது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்பவே ஈஸி. ஓகேவா? நீங்கள் பார்க்க வேண்டியது என்னது? dividend income, capital gain இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு அந்த ஸ்லாபில் வந்து வருதா, அதை சேர்க்காம வருதா, அவ்வளோதான். ஓகேவா? சேம் அதே தான். இங்கே என்ன ஆயிடுச்சு அந்த கேஸில்? 5 க்ரோருக்கு மேலே வந்து dividend income capital கெயினை விட்டுட்டு உங்களுக்கு இருக்கிற இன்கம் வந்து எவ்வளோ? 6 crore. அப்போது 5 கோடிக்கு மேலே போயிடுச்சு அது மட்டும். அப்படிங்கிறப்போ 37% வந்து அப்ளிகபிள் ஆகும். பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்து 15% வரும். போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த dividend income capital gain எல்லாம் சேர்த்து எவ்வளோ வருது? 1 crore 77 lakh. அதுக்கு டேக்ஸ் கால்குலேட் பண்ணிவிட்டு அது டேக்ஸ் ஆன் total income வந்துருமா? அப்போது அதுலேருந்து 15% சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு surcharge. அதே மாதிரி அதர் இன்கம் மட்டுமே இங்கே 5 க்ரோருக்கு மேலே போயிடுச்சு அப்படிங்கிறப்போ 37% சார்ஜ் பண்ணால் போதும். நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டியது வந்து சேர்த்தா சேர்க்காமலா மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது லாஸ்ட்டு இந்த ஸ்லாப் என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து excluding பார்த்தோம். இப்போ இது வந்து என்னச்சுன்னா இன்க்ளூடிங்கில் சொல்கிறாங்க. எப்படி நம்ம டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் பார்த்தோம் including, அதே தான். ஓகேவா? இப்போது total income வந்து dividend income capital கெயின்லாம் சேர்த்து தான் எங்களுக்கு வந்து 2 க்ரோருக்கு மேலே போகுது அப்படிங்கிறப்போ 15% மட்டும் சார்ஜ் பண்ணுங்கள். எப்போது including கேஸ் வருதோ அப்போல்லாம் surcharge வந்து ஒரே ஒரு ரேட்டு தான் கொடுப்பாங்க. excluding ஆகும்போது மட்டும் உங்களுக்கு surcharge வந்து ரெண்டு ரெண்டு surcharge ரேட் கொடுப்பாங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இப்போ இங்கே வந்து என்ன அதர் இன்கம் எவ்வளோ இருக்குங்க? 1 crore 10 lakh. ஓகேவா? ஆனால் இது 2 க்ரோருக்கு மேலே வந்து போகலை. எப்போ போகுது? dividend income capital கெயின்லாம் சேர்த்து இவங்களுக்கு வந்து 2 க்ரோருக்கு மேலே போகுது. அதனால இவங்களுக்கு வந்து 15% மட்டும் சார்ஜ் பண்ணணும். ஓகேவா? இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நோட்ஸ் மாதிரி. ஓகேவா? இது வந்து என்ன உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக லேர்ன் பண்ணுறதுக்கு. இப்போ total income வந்து including dividend income capital gain சேர்த்து உங்களுக்கு வந்து 50 lakh to 1 crore ஸ்லாபில் வந்து வருதுன்னா அப்போது surcharge வந்து 10%. அதே total income including dividend income and capital gain, dividend இன்கமும் capital கெயினும் சேர்த்து தான் எனக்கு 1 crore to 2 crore வருது அப்படின்னாலும் 15%. இப்போது total income வந்து dividend income capital gain எல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து 2 க்ரோருக்கு மேலே போகுது, அபவ் 2 crore அப்படின்னா அதுக்கும் வந்து சேம் 15%. ஓகே, 15% கொடுத்துருக்காங்க. இப்போ excluding கேஸ் வருது. இது என்னென்னா, டோட்டல் இன்கமில் வந்து dividend income capital கெயினை விட்டுட்டு அவங்களோட மற்ற இன்கம் மட்டும் 2 க்ரோருக்கு மேலே போகுது, 2 crore to 5 crore வரைக்கும் போகுதுன்னா, அப்போது அந்த இதுக்கு வந்து 25% சார்ஜ் பண்ணிவிட்டு, சப்போஸ் அவங்களுக்கு dividend income capital gain இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து 15% சார்ஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ லாஸ்ட்டு அதே டோட்டல் இன்கம்க்கு வந்து எக்ஸ்க்ளூடிங்கில் dividend income capital gain, ஆனால் இங்கே வந்து என்ன இருக்குது ரேட்டு, ஸ்லாப் ரேட் வந்து 5 க்ரோருக்கு மேலே போகுது. டிவிடெண்ட் இன்கமும் கேபிட்டல் கெயினும் இல்லாமல் ஒரு டோட்டல் இன்கமில் அதர் இன்கம் மட்டுமே 5 க்ரோருக்கு மேலே போகுதுன்னா அப்போது அதுக்கு வந்து 37% சார்ஜ் பண்ணணும். அப்படி dividend income capital gain இருந்துச்சுன்னா 5 க்ரோர் இல்லாமல் மற்றதுக்கு வந்து 15% சார்ஜ் பண்ணால் போதும். ஓகேவா? Thank you.